Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம சூரசம்ஹாரம் குளிக்கும் நீரில் சேர்க்க வேண்டிய பொருட்கள், சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு அனைவரும் கட்டாயம் குளிக்க வேண்டுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே இந்த கந்தசஷ்டி விரதம் வந்து இப்போ இருந்துகிட்ருக்கோம். இந்த நேரத்தில் அந்த சூரசம்ஹாரத்தன்று நம்ம எல்லாருமே அந்த சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளிக்கணுமா குளிக்கக்கூடாதா அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு சந்தேகம் வந்து இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உடல்நிலை சரியில்லாதவர்கள்லாம் என்ன செய்கிறது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய சம்ஹாரம் அன்னைக்கு நீங்கள் குளிக்கின்ற நீரில் இந்த பொருட்களை சேர்த்து குளிக்கும் பொழுது அந்த முருகப்பெருமானின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது என்ன மாதிரியான பொருட்கள் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூரசம்ஹாரம் அக்டோபர் 27 திங்கட்கிழமை மாலை 4 மணிக்கு மேலே ஆரம்பிக்கின்றது. இந்த மாலை நேரத்தில் நம்ம சூரசம்ஹாரத்தை பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் வந்து குளிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கமும், இதற்கு வந்து குளிக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் இரண்டு விதமாக சொல்லப்படுகின்றது. இது வந்து நம்ம அந்த ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு இறப்பு தீட்டு கிடையாது, சூரசம்ஹாரம் அப்படின்றது அசுரனை முருகர் வென்ற ஒரு நாள், அன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் அதை வந்து கொண்டாட வேண்டுமே தவிர அதை வந்து ஒரு இறப்பு தீட்டாக நினச்சி நம்ம வந்து குளிக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அதை குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இரண்டு வேறு கருத்துக்கள் இருக்குது. நம்ம வந்து அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சூரசம்ஹாரத்தன்று நீங்கள் மாலை நேரத்தில் குளிக்காட்டாலும் காலையில் கண்டிப்பாக நம்ம வந்து குளிப்போம். அன்னைக்கு இந்த சில பொருட்கள், நம்ம சொல்கிற இந்த சில பொருட்களை நீங்கள் வந்து அந்த தண்ணீரில் கலந்து குளிங்க. நிச்சயமாக முருகப்பெருமானின் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன பொருட்கள், எப்படி செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இரவே நீங்கள் இதை தயார் பண்ணி வைக்கலாம். அப்படி வைக்க முடியாதவர்கள் அப்பொழுதே நீங்கள் திங்கட்கிழமை காலையிலையும் செய்யலாம். ஒரு செம்பு, ஒரு கலசமோ செம்போ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கிறங்க. அதில் சுத்தமான நீர் வந்து விடுங்க. அதில் முதல்ல நம்ம சேர்க்க போகிறது பன்னீர். ஒரு 6 ஸ்பூன் வந்து பன்னீர் வந்து சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் நிறையா பேர் இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி அந்த பன்னீரை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்தன பொடி. அந்த சந்தன பொடியோ அல்லது சந்தன வில்லைகளாக இருக்கும். அந்த மாதிரி பொடியாக இருந்துச்சுன்னா 6 ஸ்பூன் சேருங்க. அந்த வில்லைகளாக இருந்துச்சுன்னா 6 அந்த வில்லைகளை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு 6 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறோங்க. சுத்தமான மஞ்சள் தூள் 6 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக நீங்கள் கல்லுப்பு வந்து இதில் வந்து சேருங்க. அந்த கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேர்ப்பது ரொம்பவே நல்லது. அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம் உடம்பிலும் மனதிலும் இருக்கக்கூடிய நெகட்டிவை போக்கக்கூடிய அற்புதமான சக்தி இந்த கல்லுப்புக்கு இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்துக்கிறங்க. இது கூடவே வாசனை மலர்களை சேர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் சேர்த்து கலந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு பூஜை அறையில் முருகர் படத்திற்கு முன்பாக இந்த கலசத்தை வந்து வச்சிருங்க. கிண்ணமோ எதுவோ அதை வந்து அந்த இடத்துல வச்சு மூடி போட்டு மூடி வச்சிருங்க.
மறுநாள் காலையில் எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க குளிக்கும் பொழுது இந்த நீரில் அந்த குளிக்கின்ற நீரில் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து எல்லாரும் குளிங்க. இந்த மாதிரி அந்த புனித தீர்த்தத்தினால அந்த இரவு முழுவதும் இருக்கிறதுனால அது கண்டிப்பாக புனித தீர்த்தமாக மாறி இருக்கும். இந்த புனித தீர்த்தத்தினால நம்ம குளிக்கும் பொழுது நிச்சயமாக நம் உடல் மனதில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து விதமான நெகட்டிவ்களும் நீங்கி நமக்கு ஒரு புத்துணர்வு உடனடியாக ஏற்படும். ஒரு தெய்வ ஒரு அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் சூர சம்ஹாரத்தன்று அந்த சூரனை வதம் செய்து இந்த உலகத்தை காத்தது போல் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த துன்பங்களையும் அழித்து உங்களை நிச்சயமாக காத்தருள்வார். இந்த மாதிரி நீங்கள் குளிக்கின்ற நீரில் அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பொருட்களை போட்டு குளிங்க. அதே போல் இதை குளிக்கும் பொழுது ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு ஒரு 6 முறை சொல்லிட்டு நீங்கள் வந்து குளிங்க. அந்த வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இதை வந்து நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்ய மறந்துட்டீங்க அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு இதை எல்லாரும் கலந்து தாராளமாக குளிக்கலாம். இப்போ இந்த சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளிக்கணுமா? உடல்நிலை சரியில்லாதவங்க என்ன செய்யறது? அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட் வந்து ரொம்ப மழை அந்த மாதிரி இருக்குது, அதனால நிறைய பேருக்கு ஆகாது. நீங்கள் வந்து காலையில் மட்டும் குளிச்சா போதும், உங்கள் மன திருப்தி தான். ஒரு சிலர் வந்து குளிப்பாங்க, ஒரு சிலர் வந்து குளிக்க மாட்டாங்க. இது வந்து நம்ம சைடு என்ன பழக்க வழக்கமோ அதை வந்து நீங்கள் கடைப்பிடித்து கொள்வது நல்லது. உங்கள் சைடெலாம் அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்து குளிக்கின்ற பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நீரை வந்து நீங்கள் கலந்து குளிங்க. அப்படி குளிக்க முடியாதவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் கட்டாயம் குளிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இது வந்து கிடையாது. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நம்ம சொன்ன இந்த நீரையே தயாரித்து வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் தெளித்து கொள்ளலாம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த புனித நீராடிய பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நீங்கள் குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த நீரை தயாரித்து சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நீங்கள் வந்து தலையில் வந்து தெளித்து கொள்ளுங்கள், அதுவே போதுமானது. அதே போல் அந்த சூரசம்ஹாரத்தன்று காலையில் குளிக்கும் பொழுது நீங்கள் குளிக்கின்ற நீரில் இந்த நீரையும் கலந்து குளிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை தருவான் கந்த பெருமான். ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.